Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான சூப் ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முருங்கைக்கீரை சூப்பு. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். ஒரு கப்பு தேங்காய் பால், அதே கப்பில் 2 கப் அளவுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி, ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசா சாப் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதே அளவு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் நல்லா பொடிசா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. 10ல இருந்து 15 பூண்டு பல் வந்து நல்லா தோல் உரிச்சி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். 2 வர மிளகா, 4 பச்சை மிளகா எடுத்துக்கிறேன். நான் சின்ன பச்சை மிளகான்றதுனால 4 எடுத்திருக்கேன். சப்போஸ் பெருசா இருந்துச்சு அப்படின்னா 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் ஜீரக பொடி, தேவையான அளவு உப்பு. இவ்வளவுதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இப்ப எப்படி செய்யறதுன்னு பாத்துடலாம். ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். அதுல அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கு இல்லையா, முதல்ல அரிசி களைஞ்ச தண்ணியை கீழே ஊத்திருங்க. ரெண்டாவது வாட்டி அரிசி களைவீங்க இல்லையா, அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப டர்ட்டியா இருக்கும். ஸோ ரெண்டாவது களைஞ்ச தண்ணி ஊத்திட்டு இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை இதுல சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, இது எல்லாத்தையுமே நம்ம இந்த தண்ணியிலேயே நம்ம வந்து சேர்க்கணும். இப்போ நான் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இப்போ ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் போல நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே நல்லா கொதிச்சு அதோட எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில வந்து இறங்கி வரும். இந்த டைம்ல நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் கூட நம்ம சேர்த்துடலாம். நீங்க ஃபர்ஸ்டே உப்பு போட வேண்டாம் அப்படின்னா நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு கூட நீங்க உப்பு சேர்த்துக்கலாம். அதோட கலர் மாறாம இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால உப்பு போட்டா கலர் மாறிடும். ஸோ அதனால நிறைய பேர் வந்து லாஸ்டா தான் உப்பு சேர்ப்பாங்க. இப்ப நான் கொஞ்சமா உப்பு வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்ப இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்ப இது வந்து ஒரு 5 நிமிஷம் போல நம்ம மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரா உங்களுக்கு அந்த முருங்கைக்கீரை வெந்து வந்துடும். அவ்வளவுதான், சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப லாஸ்ட் ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலை ஊத்திடணும். ஊத்திட்டு தேங்காய் பால் எப்பயுமே வந்து கொதிக்க விடக்கூடாது. கொதிச்சிருச்சு அப்படின்னா அதோட தன்மையே மாறிடும். ஸோ அதனால நான் சிம்ல தான் வச்சிருக்கேன். அந்த பால் ஊத்துனதுக்கு அப்புறமா அந்த லைட்டான சூடு மட்டும் ஏறினா போதும், அதுக்கு மேல உங்களுக்கு கொதிக்க வைக்க கூடாது. ஸோ இந்த தேங்காய் பால் ஊத்தி நம்ம இந்த சூப்பு செய்யும் போது அதோட ஹெல்த் பெனிஃபிட்டும் சரி டேஸ்டும் சரி ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சூப்பை அப்படியே கூட நீங்க சாப்பிடலாம். இல்ல அப்படின்னா இதுக்கு மேல ஒரு தாளிப்பு போடுங்க. இன்னும் தாளிப்பு போடும்போது இன்னும் மணம் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையா இருக்கும். ஸோ இது வந்து நான் தேங்காய் எண்ணெயில தாளிக்க போறேன். நீங்க நெய் இருந்தா நெய் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். இப்போ ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்திருக்கேன். வரமிளகா கிள்ளி வச்சிருந்தேன் இல்லையா, அதை போட்டுட்டு லைட்டா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
வரமிளகா நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரு அரை வெங்காயத்தை நல்லா பொடிசா கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் காஞ்ச மிளகாய் எல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரை பண்ணி போடும்போது பார்க்கறதுக்கும் கலர் நல்லா இருக்கும், அதே சமயம் அந்த டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்கும். இப்போ இது வந்து நல்லா கலர் வந்து மாறணும், நல்லா கோல்டன் ப்ரௌன் சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்க இதை வறுத்துக்கோங்க. அந்த வெங்காயத்தை வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்தீங்க அப்படின்னா தான் அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ வெங்காயம் காஞ்ச மிளகா ரெண்டையுமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சூப்புல சேர்த்துருங்க. அவ்வளவுதான், ரொம்ப ஹெல்தியாகவும் டேஸ்டியான முருங்கைக்கீரை சூப்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.